Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். நாம் பொதுவாக ஐக்கிய அரபு நாடுகளுக்கு போகும்பொழுது முன்ன காலகட்டத்தில் பார்க்குறது என்னவா இருக்குன்னா, உயர்ந்த பனை மரங்கள், ஒட்டகங்கள், பரந்த மணல் மேடுகள், இதுதான் ஐக்கிய அரபு நாடுகளுடைய காட்சி. அதை தவிர்த்து நீங்கள் பார்க்கக்கூடியது வந்து ஆயில் வெல்ஸ் இருக்கும், எண்ணெய் கிணறுகள். பட் அந்த இடத்துக்கெல்லாம் நம்ம சாதாரணமாக போக முடியாது. பட் பொதுவாக பார்க்க போனால் இதுதான் நமக்கு காண கிடைக்கிற காட்சி. பட் அதே சமயத்தில் மக்கள் நம்ம நாட்டில் இருந்த அங்கே அடுத்த வாட்டி ஐக்கிய அரபு நாடுகளில் இந்த 7 நாட்டில் ஏதாவது ஒரு நாட்டுக்கு, துபாய், அபுதாபி, ஷார்ஜா, இது போன்ற நாடுகளுக்கு போகும்பொழுது அங்கே ஒரு மிகப்பெரிய கோவிலை பார்த்தா எப்படி இருக்கும்? உங்கள் மனப்பான்மையை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு அதிர்ச்சி கலந்த சந்தோஷமாக இருக்கும். அப்படி ஒரு கோவில் தான் அங்கே உருவாக்கப்பட்டு வருகிறது. அபுதாபியிலிருந்து ஒரு 50 கிலோமீட்டர் வெளியில் ஒரு பெரிய கோவில், அதாவது நம்ம இந்து கோவில் முதன் முறையாக அந்த ஒரு சைஸில் ஒரு பெரிய அளவில் கட்டப்படுது. இது எப்படி உருவாச்சு, எப்படி சாத்தியமாச்சு? 2015 நமது பாரத பிரதமர் திரு மோடிஜி அவர்கள் அங்கே போகும்பொழுது அந்த அபுதாபி அதிபர் 17 ஏக்கர் நிலத்தை வழங்குகிறார். ஒரு கோவில் கட்டுவதற்கு திரு மோடி அவர்கள் விண்ணப்பிக்கிறார், ஆசை தெரிவிக்கிறார். அதுக்காக ஒரு 17 ஏக்கர் நிலப்பரப்பு அளவு திரு மோடிஜி அவர்களுக்கு அன்பளிப்பாக தரப்படுகிறது. பிறகு 2017 அடுத்த முறை திரு மோடிஜி அங்கே போகும்பொழுது அதுக்கு ஒரு அடிக்கல் விழா நடந்தது. அன்னையிலிருந்து இன்னை வரைக்கும் தொடர்ச்சியாக அதிவேகமாக அந்த கோவில் கட்டப்பட்டு வருகிறது. 17 ஏக்கர் பரப்பளவில் ஒரு பெரிய கோவில், ஒரு பிரம்மாண்டமான கோவில். அண்ட் அந்த கோவிலோட உயரம் 108 அடி. 18 ஏக்கரில் கட்டுறோன்றதே பெரிய விஷயம். அதில் 108 அடி பிரம்மாண்டமான கோவில். இதில் கோவிலோட அந்த கோவில் கட்டமைப்பில் என்ன ஒரு பெரிய விசேஷம்னா, ஒரு 40,000 கன மீட்டர் அளவுக்கு சலவை கற்கள், மார்பிள் ஸ்டோன்ஸ் உபயோகிக்கப்படுகிறது. அதுக்கு அடுத்தபடியாக ஒரு 1,80,000 கன மீட்டர் அளவுக்கு செந்நிற கற்கள், அதாவது நம்ம இந்தியாவில் கிடைக்கக்கூடிய ராஜஸ்தான் மாநிலத்தில் கிடைக்கக்கூடிய செந்நிற கற்கள், அதை வந்து உபயோகப்படுத்தியிருக்காங்க. இது இல்லாமல் ஒரு 20 லட்சம் செங்கல்கள், ஸோ பிரம்மாண்டம் நான் சொன்னேன், அதுக்கு ஏற்ற மாதிரி இவ்வளவு விஷயங்கள் அதில் உபயோகிக்கப்பட்டு வருகிறது. இந்த கோவில் என்ன செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில் இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான கோவில் கட்டுறதுக்கு 700 கோடி ரூபாய் செலவழிக்கப்படுகிறது. இந்த கோவில் ஏன் அங்கே உருவாக்கப்படுகிறது? பேசிக்காக அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் அந்த இடத்துல செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஐக்கிய அரபு நாடுகளில் ஜனத்தொகையில் 30% பேர் இந்தியர்கள் தான் அங்கே வாழ்கிறாங்க. சில பேர் வேலைக்காக போயிருக்காங்க, சில பேர் பர்மனண்ட்டாக நிரந்தரமாக அங்கேயே குடியேறி இருக்கிறார்கள். ஸோ இவ்வளோ பெரிய ஒரு ஜனத்தொகை, இந்திய ஜனத்தொகை அங்கே காணப்படுகிறது. அந்த ஐக்கிய அரபு நாடுகளில் ஜனத்தொகையில் 10% பேர் இந்துக்கள். நம் கலாச்சாரம் அங்கே பரவ வேண்டும் அப்படின்ற ஒரு அடிப்படை நோக்கத்தோடு தான் அந்த அதிபர் நமக்கு அந்த நிலத்தை கொடுத்துருக்கிறார். இப்போது இவ்வளோ பெரிய கட்டமைப்பு 700 கோடி ரூபாய் யார் செலவு பண்ணுறது? கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கேள்வி வரும், ஏன் அவ்வளோ செலவு பண்ணுறாங்க அப்படின்னா, அது வந்து நம்ம குஜராத்தை சார்ந்த ஒரு சனஸ்தான், ஒரு சங்கம். அது வந்து போச்சஸ்வானி அக்ஷர் புருஷோத்தம் சனஸ்தான், BAPS எனக்கூடிய ஒரு சனஸ்தான். இந்த சமஸ்தானத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் எந்த கடவுளை வழிபடுகிறார் அப்படின்னா சௌமி நாராயண் என்கிற கடவுளை வழிபடுகிறார்கள். அவர்களுடைய நம்பிக்கை என்னன்னா, சௌமி நாராயண் எனப்படும் கடவுள் கிருஷ்ணருடைய ஒரு அவதாரம். குஜராத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா அதிகப்படியான இந்த சௌமி நாராயண் கோயில்கள் தான் காணப்படும். அந்த குஜராத்தில் வாழ்கிற மக்கள் வந்து அதிகமாக சௌமி நாராயண் என்ற சாமியை தான் வழிபடுகிறார்கள். ஸோ இந்த BAPS எனக்கூடிய அமைப்பு, இவங்க வந்து ஒரு கோவில் கட்டுவதை அவர்கள் ஒரு பழக்கமாகவே வைத்திருக்கிறார்கள். இவர்கள் இதுவரைக்கும் உலகம் முழுக்க அமெரிக்கா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா பல நாடுகளில் இதுவரைக்கும் ஒரு 1100 கோவில்களை அமைத்திருக்கிறார்கள். இவ்வளோ பெரிய சமஸ்தானம் 1100 கோவில்கள் இதுவரைக்கும் அமைத்திருக்காங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம டெல்லியில் கூட அக்ஷர்தாம் கோவில் அப்படின்னு அவங்க நிறுவனம் பண்ணியிருக்காங்க. இப்போ அங்கே அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இது போல் அவங்க பண்ணுறது எல்லாமே பெரிய, இப்போ அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா கூட ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான கோவில். ஸோ இது மாதிரி இவங்க வந்து அதை ஒரு தொண்டு வேலையாகவே வைத்திருக்கிறார்கள். அவங்களுக்கு கலெக்ஷன் பண்ணக்கூடிய பணத்தில் கோவில் கட்டுவதை அதான் சொன்னேன் இல்லையா, இது வரைக்கும் 1100 கோவில்கள் கட்டியிருக்கிறார்கள். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கோவில் கட்டுறதுல அதில் உபயோகிக்கப்பட்டிருக்கிற கட்டுமான தொழில் நிபுணர்கள் எல்லாமே இந்தியர்கள். இங்கேருந்து தான் அந்த டிசைன் வரைபடங்கள் எல்லாமே இங்கேருந்து செய்யப்பட்டு தான் அங்கே போகுது. இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா, அங்கே அந்த கட்டுமான வேலைகள் ஈடுபட்டிருக்கிற அத்தனை பேரும் இந்தியர்கள். அங்கே இருக்கிற தூண்கள், அந்த பீம்கள் எல்லாமே கல்லில் ஆக்கப்பட்டதுன்னு நான் முதல்லயே சொல்லியிருக்கேன், முதல் கட்டத்திலேயே. அந்த தூண்கள் எல்லாமே இந்தியாவில் வடிவமைக்கப்பட்டு இங்கிருந்து ஏற்றுமதி செய்து அங்கே அரேபியா கொண்டு போய் அங்கே வந்து இந்த கட்டுமான வேலையில் அதெல்லாம் உபயோகப்படுத்தியிருக்காங்க. இவ்வளவும் ஒரு கலாச்சார பரிமாற்றம். அண்ட் இன்னொரு முக்கியமான அம்சம் இந்த கோவிலில் என்னன்னா, அந்த கோவிலில் 7 கோபுரங்கள் வடிவமைக்கிறாங்க. அந்த 7 கோபுரங்கள் ஏன், எதுக்காக 7 கோபுரங்கள்னா, அந்த 7 கோபுரங்கள் எதை குறிக்குதுன்னா, 7 நாடுகள், ஐக்கிய அரபு நாடுகள் வந்து 7. இந்த அபுதாபி, துபாய், ஷார்ஜா, அஜ்மாய், அந்த மாதிரி 7 நாடுகள் சேர்ந்தது தான் ஐக்கிய அரபு நாடுகள். ஸோ இந்த நாடுகளை பிரதிபலிப்பு பண்ணுற மாதிரி அந்த 7 கோபுரங்கள் அந்த கோவிலில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அதாவது இந்தியர்கள் இந்துக்களுக்காக அங்கே ஒரு கோயில் கட்டுகிறார்கள். அண்ட் அந்த நாடுகளை எடுத்து காட்டுற மாதிரி 7 கோபுரங்கள். பாருங்கள் என்ன ஒரு பரிமாற்றம். அதே மாதிரி அந்த கோவிலில் தேவஸ்தானம் இல்லாமல் அங்கே எக்ஸிபிஷன் சென்டர்ஸ் இது பண்ணுறதுக்கு, எக்ஸிபிஷன் பண்ணுறதுக்கு அதுன்னு சென்டர்ஸு, கிளாஸ் ரூம்ஸ், படிப்பறைகள் அதுவும் அங்கே வடிவமைக்கப்படுகிறது. அதே மாதிரி குழந்தைகள் விளையாடுவதற்கு விளையாட்டு இடங்கள் அதுவும் அங்கே கட்டி கொண்டு இருக்கிறார்கள். ஸோ ஒரு கோவிலை பார்ப்பதற்கு செல்லும் பொழுது இது மாதிரி பல விஷயங்களில் நம்ம ஈடுபாடு செலுத்துகிற அளவுக்கு இந்த கோவிலை கட்டியிருக்கிறார்கள். இந்த கோவில் இவ்வளோ பெரிய கோவில், இது எந்த அளவில் இருக்குன்னா கட்டிக்கிட்டு இது கிட்டத்தட்ட ஒரு முடிவடைகிற காலகட்டத்தில் இருக்குது. நமது பாரத பிரதமர் தான் இதை தொடங்கி வைத்தார். அண்ட் அதை மக்களுக்கு அர்ப்பணிக்க போகிறதும் அவர்தான். அந்த கோவில் வந்து ஆல்மோஸ்ட் கட்டி முடித்து வச்சிருக்கிறாங்க. அந்த கோவில் கட்டி முடித்த பிறகு தான் அதனுடைய பிரதிஷ்டை திறந்து விடப்படும். அது வந்து அந்த தேதி அவங்க குறிப்பிட்டிருக்கிற தேதி வந்து பிப்ரவரி மாதம் 14ஆம் நாள் இந்த வருடம். ஸோ இன்னும் ஒரு 10 நாள் இருக்குது. இந்த 10 நாளில் அது மக்களுக்காக பூர்ணமாக அர்ப்பணிக்கப்படும். இந்த கோவிலை யார் திறந்து வைக்கப் போகிறார்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமது பாரத பிரதமர் தான், தொடங்கி வைத்தவர் தான் இந்த கோவிலை திறந்து வைப்பதற்கும் அழைத்திருக்கிறார்கள். இப்போ இந்த கோவில் திறப்பது பிப்ரவரி 14. ஆனால் அங்கே அந்த பூஜைகள் எல்லாம் தொடங்க போவது பிப்ரவரி 10. ஸோ இந்த 4-5 நாளில் பூஜைகள்லாம் செய்து பிரதிஷ்டை பண்ணி அந்த கோவிலை 14ஆம் தேதி மக்களுக்காக திறந்து விட போகிறார்கள். இது இவ்வளவு பெரிய விஷயம். இந்த விஷயம் இது என்ன விஷயத்தை எடுத்து காட்டுகிறது? அதாவது நம்ம இரண்டும் மிக நிறைய விஷயங்களில் மாறுபட்ட இரு நாடுகள், மக்கள் மாறுபட்டவர்கள், இங்கே மதம் வேறுபட்டது அண்ட் மொழி வேறுபட்ட மொழிகள், நம்ம இந்தியாவுக்கும் அவங்களுக்கும் வேறுபட்ட மொழிகள். இந்த ரெண்டு நாடுகளும் இணைந்து இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் செய்து முடிப்பது என்பது ஒரு அரிதான விஷயம். உலகமே இதை காத்து கொண்டு இருக்கிறது, இது எப்போ திறப்பார்கள் அப்படின்னு. இந்த ரெண்டு கலாச்சாரங்களும் வெவ்வேறு கலாச்சாரங்களும் இணைந்து இவ்வளோ ஒரு பெரிய விஷயத்தை பண்ணுறது இதுதான் முதல் முறை உலகத்திலேயே. இது போன்ற ஒரு சாதனையை செய்து முடிக்கக்கூடிய ஒருவர் திரு மோடி அவர்கள் தான். அவர் தான் நமது பாரத பிரதமர். ஜெய்ஹிந்த்.